Hi hello my dears, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு vlog பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்க அப்படின்னா கூலி மூவிக்கு தான் கிளம்பிட்டோம். ஸோ கிளம்பிட்டு நம்ம பன்னெண்டு மணி ஷோக்கு தான் போனோம். ஸோ அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். எப்போவுமே ஆன்லைன் புக்கிங் பண்ணுற மாதிரி இந்த டைமும் பண்ணிட்டோம். ஸோ கூலி மூவி அப்படிங்கிறது ரஜினி சாரோட ஆஃப்டர் லாங் டேஸ் மூவினே சொல்லலாம். ஸோ கூலி மூவியை பற்றி நிறைய எக்ஸ்பெக்டேஷன் எல்லாருக்குமே இருக்கும், எங்களுக்கும் அப்படி தான் இருக்குது. ஸோ மூவி பார்த்துட்டு வந்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறோம். வீடியோவோட ரெண்டு மூணு கிளிப்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். மோனிகா சாங்கை பார்த்து வைப் பண்ணிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஆமா, கட்டியிருக்கோம். எல்லாருக்கும் விருந்துக்கு பிரியாணியும் ரெடி பண்ணி.
ஃபைனல் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ எங்கள் ஃபேஸ் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ டல்லாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த டேவை ஃபுல்ஃபில் பண்ண ஒரு நாலஞ்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த மூவி ஃபுல்லாமே வந்துட்டு ஆக்ஷன் ஃபிலிமாக இருந்துச்சு, ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஸோ நீங்கள் யாராவது மூவி போனீங்க, கூலி மூவி போயிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுங்கிறத ஷேர் பண்ணுங்கள். மூவி சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. இந்த மாதிரி நிறையா விளாக்ஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே வாங்க. பாய் பாய்.